Sai பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிறது சாய்பாபாவின் பாட்டு, மத்தியான ஆரத்தி பாட்டு பாகம் மூன்று இன்று தொடர்கிறது. சாய் பக்தர்களே, முதலில் நம்ம பாபாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிப்போம். ஏன்னா இந்த அற்புதமான நேரத்தில் பாபா என்னோட மூலியமாக நம்ம பக்தர்களுக்கு எல்லாத்தையும் பாட்டு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்காக ரொம்ப அருள் புரிகிறார். பாபாவுக்கு கோடான கோடி நன்றி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். மூணாவது பாட்டை இப்போ கற்றுக்க போகிறோம். அதாவது அது என்னன்னா ஜெயதேவ ஜெயதேவ, அதாவது அந்த பாட்டை வந்து இப்போ கற்றுக்கலாம். நான் பாடுறேன், நான் ஒரு லைவ் வரும், இந்த நாளைக்கு லைவ் போடுவோம், அதில் வந்து அந்த மூணு பாட்டுக்கான அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பாட்டு பார்க்கலாமா? ஜெயதேவ ஜெயதேவ தத்தாவதூதா ஹோ சாயி அவதூதா, ஜோடுனி கர தவ சரணி தேவி தோ மாதா, ஜெய தேவ ஜெய தேவா அவதர்சி தூ ஏதா தர்மாந்தேலானே, நாஸ்தி ஹானாஹே தோ லாவிசி தினவஜனே, தாவிசி நாதா லீலா அசங்க ரூபானே, அர்ஷே வேஞாதே தோ சங்கட தின ரஜனே, ஜெய தேவ ஜெய தேவ தத்தாவதூதா ஹோ சாயி அவதூதா, जोडुनि कर तव चरणे देवी तो माता, जय देव जय देवा यवनस्वरति ऐक्य दर्शन तारिकले, संचन निरसुनिया तत् नैत्वा सा घटिले, गोबी चंदा मंदा तांसी उत्तरले, मोमिन वंशी जन्नुनि लोकालारियले, जय देव जय देव दत्ता अवधूता ओ साई अवधूता, जोडुनि कर तव चरणे देवी तो माता, जय देव जय देवा पेदन तत्वी हिंदू यवनांचा काहे, तावायासे झाला पुनरल पेरणे हे, पाहस प्रेमाने तो हिंदू यमना हे, ताविसी आत्मद्वाले व्यापक साये, जय देव जय देव दत्ता अवधूता हो साई अवधूता।
जोडून कर तव चरणी देवी तो माता. जय देव जय देवा देवा साईनाथा तत्त्वन नमावे. परमाया मोहित जनमो जन जनि पावे. तत्कृपये सकलांजे संकट निरसावे. देशील तरी ते त्वचन कृष्णाने कावे. जय देव जय देव दत्तावधूता ओ साई अवधूता. जोडून कर तव चरणी देवी तो माता. जय देव जय देव. இதுதான் வந்து மூணாவது பாட்டு. இப்போ நாலாவது பாட்டையும் சொல்லிடுறேன். நாளைக்கு காலையில் லைவ் வந்து நீங்களே டைம் சொல்லிடுங்க, கமெண்ட்ஸில் பண்ணிடுங்க. அதே மாதிரி இப்போ அடுத்த பாட்டையும் நம்ம பார்த்துடலாம். அது வெறும் நாலே லைன் தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். ஏன்னா அது வந்து ரொம்ப பாபாவுக்கு பக்தியான பாட்டு, சரிங்களா? அதை மாதிரிலாம் பார்க்கலாம். ஷிரடி மாஜே பண்டரபுர சாய் பாபா ரமாவர பாபா ரமாவர சாய் பாபா ரமாவர ஸ்ரோதபத்தே சந்திரபாகா பாவ புண்டலிக ஜாகா புண்டலிக ஜாகா பாவ புண்டலிக ஜாகா. யாஹ யாஹோ அவஹே ஜன கரோ பாபான்சி வந்தன சாயின்சி வந்தன கரோ பாபான்சி வந்தன. तनो माने बाबा साई ताम पाव माझे आई पाव माझे आई தாம பாவ माझे आई. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் நான் வீடியோ கொஞ்ச நாள் கழிச்சு போடுறேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை திருப்பி நம்ம நாளைக்கு காலையில் லைவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம்.